இனிய உறவுகளுக்கு வணக்கம். இந்த madhampattyrangaraj joycrizildaa விஷயம் இன்னும் பொது ஊடகங்களில் தொடர்ந்து பேசப்பட்டு வருது. ஸோ ஒரு பாதுகாப்பான சமுதாயம்ங்கிறது யாருக்கு எந்த பிரச்சனை நடந்தாலும் நம்ம குரல் கொடுக்கறது தான். நான் எப்பவுமே சொல்றது, சமுதாயத்தில் ஒரு தீமை நடந்தா நல்லவர்கள்லாம் தயவு செய்து மௌனத்தை கலைத்து வாய்ஸ் அவுட் பண்ணுங்க. இப்போ சமீபத்தில் திருநங்கை தோழி தனுஜா சிங்கம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, ஒரு அருமையான வீடியோ.
இந்த திருமணமான ஆண்களை நம்பாதீங்க. அவங்க எவ்வளோ பொய்யும் சொல்லலாம். சேம் பேட்டர்ன், நானும் என் ஒய்ஃபும் பேசிக்க மாட்டோம், எனக்கு ஒழுங்கான சாப்பாடு கிடையாது, என்னை யாரும் கண்டுக்கிறது கிடையாது, நான் வாழ்றேனான்னு கூட யாரும் பார்க்கறது கிடையாது, என் பணம் தான் அவங்களுக்கு முக்கியமா படுது, என்னை டிவோர்ஸ் பண்ணிட்டும் போக மாட்டாங்க, ஏன்னா என்னோட சொத்து முக்கியம், குழந்தைக்காக தான் நாங்கள் ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கோம். இதே டைலாக் போட்டு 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 இதே பேட்டர்ன்ல தான் அவங்க வந்து அடுத்த ஒரு துணையை பிடிப்பாங்க. அந்த துணையை அவங்க சீரியஸாலாம் பிடிக்கிறது இல்ல. அவங்க டீனேஜ் காலத்துல செய்ய முடியாத கூத்தெல்லாத்தையும் திருமணம் பண்ணி முடிச்சுட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு பெண் வந்து பொது வெளியில நானும் ஒரு ஆணால பாதிக்கப்பட்டிருக்கேங்கிறது தன்னை அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்ல, இதனால லட்சக்கணக்கான பெண்களுடைய வாழ்க்கை காப்பாற்றப்படுங்கிறது தைரியமா சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து அதுல ஒரு விஷயத்தை வந்து விட்டுட்டாங்க. எனக்கு என் மனைவி கிட்ட வந்து செக்ஸே கிடைக்கிறது இல்லை அப்படின்னு அந்த டைலாக்கும் சேர்த்து சொல்லுவாங்க. ஏன்னா இத்தனை வருஷம் ஹாஸ்பிட்டல்ல ஒரு நாளைக்கு குறைஞ்சது 50 பேரை சந்திக்கிறோம், இந்த மாதிரி நிறைய கேசஸ் பார்த்திருக்கோம். அதுல பெண்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர் கூட அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தோம் மேம், திடீர்னு என்னை பிளாக் பண்ணிட்டாரு, என் கூட பேச மாட்டேங்கிறார் மேம், பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு அவர் இல்லாம ஒரு வாழ்க்கையே இல்லை, என் குழந்தைங்க மேல எனக்கு கான்சன்ட்ரேஷனே வர மாட்டேங்குது, தற்கொலை பண்ணிக்கலாமான்னு வருதுன்னு அப்படி வந்து நிறைய பேர் பேசுவாங்க. அந்த மாதிரி திருமணமான ஆண்களோடு பழகிட்டு வர பெண்கள், இல்ல இல்ல அவர்லாம் நல்லவர் தான், அவர் பொண்டாட்டி உண்மையாலுமே ஒரு பயங்கரமான ராட்சசி தான், அவர் பாவம் ஒரு வறட்சியான ஒரு வாழ்க்கையில இருக்கிறாரு, அவருக்கு எதுவுமே கிடைக்கிறதில்ல, எல்லா சந்தோஷமும் என்கிட்ட தான் கிடைக்குதுன்னு அவர் சொல்றாரு அப்படின்னு சொல்ல, ஒரு ஆண் நிஜமாலுமே அப்படி பாதிக்கப்பட்டிருந்தா என்ன பண்ணணும்? வெளியே வரணும். அந்த இதுல இருந்து நீ வெளியே வர மாட்ட, சேஃப்டியா ஒரு குடும்ப வாழ்க்கையை நடத்துவ அப்படி அந்த மனைவி கூட விருந்து விசேஷம் நல்லது கெட்டது டூர் போறது எல்லாமே பக்காவா இருக்கும். ஆனா வந்து எனக்கு ஒரு வாழ்க்கையே இல்லைன்னு வந்து உங்ககிட்ட கதை சொல்லுவாங்க. உங்களுக்குன்னு ஒரு டைம் வந்து ஒதுக்கி இருப்பாங்க. என்ன டைம்னா, ஒரு கீப்புக்கு ஒதுக்கக்கூடிய டைமை விட கேவலமா ஒரு டைம் ஒதுக்குவாங்க. அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்கும்போது வந்து என்ஜாய் பண்ணிட்டு போற ஒரு இடம் தான் நீங்களுடைய. உங்களுக்கு ஒரு அங்கீகாரமோ மரியாதையோ கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா பெண்கள் வந்து இந்த விஷயத்துல ரொம்ப உணர்ச்சி வசப்படுறீங்க, எமோஷன் ஆகுறீங்க, அவர்கள் மேல இருக்கிற காதல் எந்த எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போறீங்க. எக்ஸ்ட்ரீம் எண்ட் எதுன்னு கேட்டுக்கோங்க. ஒண்ணு உங்களுடைய தொழில், உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட், உங்களுடைய கேரியர் எல்லாத்துலயும் விட்டுருவீங்க. அவர்களையே கவனிக்கிறது, அவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கறது ஒரு வேலை. அதை விட எக்ஸ்ட்ரீம் எண்டுன்னு நான் சொல்றது என்னன்னா, உங்க குழந்தைகளை வெறுக்க ஆரம்பிக்கிற பெண்கள் நிறைய பேர் இதுல. ஏன்னா அந்த ஆண்களுக்கு வந்து உங்க குழந்தைகளை கண்டா பிடிக்காது, அது ஏன் இருக்குது, அதையும் இப்படி குறும்பு பண்ணுது, நிறைய குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அதனால நீங்க உங்க குழந்தைகளை வெறுக்க ஆரம்பிக்கிறீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்ல என்ன பண்றீங்க பெண்கள்னா, நிறைய பெண்கள் ஆண்களுக்காக தன்னுடைய சொந்த குழந்தைகளை கொன்ற பெண்கள் நிறைய பேர். அவங்களை திருப்திப்படுத்துறதுக்காக உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய அழகான செல்லங்கள், உங்களையே சுத்தி சுத்தி அம்மா பாத்துக்குவா நம்மள நினைச்ச குழந்தைகளை கொன்ற தாய்மார்கள் நிறைய பேர். சமீபத்துல பாருங்க, அபிராமிங்கிற ஒரு பெண் வந்து இப்படி ஒரு ஆண் கூட ஒரு உறவு வச்ச பின்னால தன்னோட 2 குழந்தைகளை வந்து
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பாலில் டிசீஸ் மாத்திரை போட்டு கலந்து கொடுத்துட்டேன். நல்லா ஆனால் அவங்க பார்க்க தூங்குற மாதிரி இருக்கு. ஆனால் ஆவரேஜ் போட்டு வச்சிருக்கேன்.
செத்துட்டாங்களா?
5 மாத்திரை போட்டிருக்கேன். ஆனால் தூங்குற மாதிரி தான் இருக்காங்க.
தன்னுடைய சொந்த குழந்தைகளை இந்த உறவுக்காக கொண்டது. இந்த மாதிரி நிறைய கள்ள காதலுக்காக கொன்ற பெண்கள் நிறைய பேர். பெண்கள் தான் இந்த எக்ஸ்ட்ரீம் ஓவர் எமோஷன் ஆயிரீங்க. ஆனா ஆண்கள் பாருங்க, தெளிவா madhampattyrangaraj எங்கேயோ ஒளிஞ்சுக்கிட்டு 10 பேரை வச்சு பேச வைக்கிறாரு. ஒருத்தர் என்னன்னா 2000 கோடிங்கிறான், ஒருத்தர் வந்து ஐயோ 8000 கோடி சொத்து இருக்குது madhampattyrangaraj, Modi கூட 1 to 1 பேசுவாரு, அவர் நினைச்சா ஒரு செகண்ட்ல இந்த கேஸ் இல்லாம போக பண்ணிடுவாரு. இந்த பெண்ணுக்கு நிறைய தொடர்பு, 3 ஆண்களோட தொடர்பு இருக்குன்னு பயில்வான் ரங்கநாதன் ஒரு முறை பேசுறாங்க. ஏன் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எத்தனை தொடர்புகள் இருக்குது? திருமணமான அந்த மாதிரி பிரச்சனையோடு இருக்கக்கூடிய பெண்கள் கொலகாண்டில் இருக்காங்க மாதம்பட்டியில இருக்கவங்க. இன்னொன்னு வந்து 2000 கோடி சொத்து இருக்குன்னு சொல்லி வந்து ஒரு லாயர் பயங்கரமா வந்து சமுதாயத்தில் இருக்கிற எல்லா பெண்களையும் மிரட்டி இருக்கிறாரு. அதாவது நீ பாதிக்கப்பட்டிருக்கன்னு எவ்வளவு பொது வெளியில வந்து கம்ப்ளைண்ட் பண்ணீங்க, அரசியல்ல வச்சு அடிப்போம், அதிகாரத்துல அடிப்போம், பணத்தினால் அடிப்போம், அட்ரஸ் எல்லாம் பண்ணிடுவோம்னு மிரட்டி இருக்கிறார். இந்த உருட்டல் பிரட்டல் மன்னனுக்கு நான் சொல்ற பதில் என்னன்னா, மாதம்பட்டியில எங்க பார்த்தாலுமே எல்லாரும் 10 ஏக்கரா 50 ஏக்கரா 150 ஏக்கரான்னு ஏகப்பட்ட பேர் வச்சிருக்காங்க. அவ்வளவு அழகான கிராமம், ஒரு ஏக்கரா கூட இல்லை. ஆனா மாதம்பட்டி ரங்கராஜன் தன்னை அழைச்சுக்கிறாரு, 5 சென்ட் வாங்கி போட்டிருக்காருப்பாங்க. ஆனா எதற்காக இத்தனை பேர் அந்த பெண்ணை, ஒரு ஜாய் கிறிஸ்டலா உங்களோட பழகுன ஒரு பெண், நீங்க அந்த பெண்ணை வந்து 6 வருஷம் என் பொண்டாட்டி விட்டு பிரிஞ்சிருக்கிறேன், நான் இனிமே உன் கூட தான் வாழ்க்கை, நான் கோயிலுக்கு கூட்டு போய் இந்த பெண்ணுக்கு தாலி கட்டி மாலை மாற்றி குங்குமம் வச்சு அத்தனை சடங்குகளும் பண்ணி திருமணம் பண்ணிக்கிட்ட இந்த பெண்ணை உங்களுக்காக ஒரு சின்ன பெண் ஒரு அபார்ஷன் பண்ணி 2 அபார்ஷன் பண்ணி 3வது அபார்ஷன் 3.5 மாச கருவை கலைன்னு சொல்லி அந்த புள்ளை போட்டு இந்த அடி அடிச்சிருக்கீங்க. எத்தனை கொடுமை பண்ணி அது போக 10 ஆண்களை வச்சு மிரட்டுறீங்க நீங்க. இன்னொன்னு வந்து அந்த வக்கீல் மிரட்டுறாரு, எந்த செஃபாவது சொந்தமா ஹெலிகாப்டர் வச்சிருக்கானா, மாதம்பட்டி ரங்கராஜ் வச்சிருக்காரு, அவ்வளவு ஒரு பெரிய பணக்காரர். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அது வந்து அவருடைய சொந்த ஹெலிகாப்டர் கிடையாது, விஜய் டிவி ப்ரோமோக்காக வந்த ஹெலிகாப்டர். நின்னுட்டு இருந்த ஹெலிகாப்டரை வந்து அவர் போய் வந்து அந்த ஹெலிகாப்டர்ல இருந்து இறங்கி வர மாதிரி போஸ்ட் கொடுத்துக்கிட்டவர் தான் மாதம்பட்டி ரங்கராஜ். இந்த மாதிரி ஒரு ஆணுக்கு வந்து இவ்வளவு பேர் பேசுறீங்க. இது எதுக்காக நான் பேச வரேன்னா, பெண்கள் வந்து தைரியமா இருங்கப்பா, தேவையில்லாத விஷயத்துல வந்து உணர்ச்சி வசப்படாதீங்க, உங்க உலகத்தை பெருசு பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை செய்யுங்க, உங்களுக்கான உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி வேலை செய்யுங்க, பிசினஸ் பண்ணுங்க, உங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் வெளியே வாங்க. அப்ப வந்து இந்த மாதிரி சின்ன இடத்துல நம்ம தேங்கி போய் இதுதான் உலகம் அப்படின்னு நம்ம நம்பிக்க மாட்டோம். எவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க. உடனே பெண்கள்னா சப்போர்ட் பண்ணிட்டு வந்து குரல் கொடுப்பீங்களா அப்படின்லாம் கேட்ட வேண்டாம். ஆண்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டாலும் நிச்சயமா குரல் கொடுப்போம். ஏன்னா இப்ப என்னோட ஹாஸ்பிட்டல்ல நிறைய ஆண்கள் வந்து புலம்புவாங்க, பக்கத்துல பொண்டாட்டி வச்சுட்டு மேடம் ரொம்ப சண்டை போடுறாங்க மேம், அவங்க அம்மாவும் சேர்ந்துட்டு கார்னர் பண்றாங்க மேடம், ஏன் போன் பேசுற, ஏன் கிரிக்கெட் பாக்குற, ஏன் உன் ஃப்ரெண்டு கூப்பிடுறான், எதுக்கு உன் தங்கச்சி எப்ப பார்த்தாலும் உன்கிட்ட பேசிட்டு, ஐயோ கேள்வி கேட்டு எதுவுமே பண்ண விட மாட்டேங்கிறா மேடம், வீட்டுக்கு வந்தாலே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நாங்க உடனே பெண்கள்கிட்ட சொல்லுவோம், ஏமா இவ்வளவு தூரம் பண்றீங்க, ஹார்ட் அட்டாக் வந்து அதிகமாக வர்றது வந்து ஆண்களுக்கு தான், 70% ஹார்ட் அட்டாக் வந்து ஆண்களுக்கு தான் வரும், பெண்களுக்கு வந்து குறைவா தான் வரும். சிரிக்கவே சிரிக்காத ஆண்கள், சிரிக்க வாய்ப்பு கிடைக்காத ஆண்கள், ப்ரெஷரான ஒரு வாழ்க்கையில இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வருமா? ஏமா அவங்களை கொஞ்சம் ஜாலியா இருக்க விடுங்க, அவர் வீட்டுக்கு வந்து அவருக்கு பிடிச்ச ஒரு கிரிக்கெட் பார்க்கட்டும், பாட்டு கேட்கட்டும், நீங்க உங்க அம்மா அப்பாட்ட பேசுற மாதிரி அவங்களும் பேசட்டும், ஏன் அதை விடுங்க. ஒருவேளை அவர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து செத்துட்டாருன்னா ஒண்ணுமே இல்லாம நீங்க தனியா இருக்கணுமா? ஏன் அவர் அவ்வளோ கார்னர் பண்றீங்க போது, மேடம் அப்படிங்களா, சரி சரி சரி, நான் அவரை வந்து பாத்துக்கிறேன், இனிமே நான் வந்து அவர் கிரிக்கெட் பாக்குறப்ப டிஸ்டர்ப் பண்ணல, அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணா டிஸ்டர்ப் பண்ணலங்குவாங்க. ஸோ நம்ம யாருக்குமே வந்து ஒரு பாலினத்துக்கு தான் நம்ம சப்போர்ட்டுங்கிற தப்பு எங்க நடந்தாலும் அநீதி யாருக்கு இழைக்கப்பட்டாலும் நிச்சயமா நம்ம எல்லாரும் நல்ல மனிதர்கள் குரல் கொடுக்கணும். இதுதான் பாதுகாப்பான ஒரு சமுதாயம். அதனால திரும்ப திரும்ப உருட்டுற உருட்டு, பெரட்டுறது, எல்லாரையும் மிரட்டுறது, இதெல்லாம் வேலைக்காகாது. தொடர்ந்து பெண்கள்லாம் பயந்துகிட்டே இருப்பாங்க நினைக்காதீங்க. ஆண்கள் உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து நான் சொல்லிக்கிறேன். பெண்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்கு. திருமணமான வாழ்க்கையில வந்து எப்பயுமே முதல் 5 வருஷம் வந்து ஆண் ரொம்ப டாமினேட் பண்ணுவான், பெண் வந்து புள்ள பூச்சி மாதிரி இருக்கும், சொல்றதெல்லாம் கேட்கும். ஒரு 5 வருஷம் கழிச்சு பெண் வந்து ஒரு அவதாரம் எடுப்பா. 10 வருஷம் கழிச்சு அந்த அவதாரம் இன்னும் மோசமா இருக்கும். ஒன்ஸ் அவ வந்து ட்ரிகர் ஆயிட்டா, நீங்க ப்ரொவோக் பண்ணிட்டீங்கன்னா நீங்களே அவங்கள கட்டுப்படுத்த முடியாது. தேவையில்லாம ஏன் அடி மேல அடிப்பானே, அப்புறம் திரும்ப அடிக்கும் போது ஐயோ அம்மான்னு அலறுவானே. உங்களுடைய வாழ்க்கையின் உயர்வு எவ்வளவு முக்கியமோ அவளுடைய வாழ்க்கையின் உயர்வும் அவ்வளவு முக்கியம் நினைச்சு ஒரு நல்ல தோழனாக கண்ணியமாக பெண்ணை நடத்தி பழகுங்க. அதுதான் உண்மையான ஆண்மகனுக்கு அடையாளம். நன்றி, வணக்கம்.